AR ரகுமானுடன் மத்திய அமைச்சர் எல் முருகன் திடீர் சந்திப்பு ஒரு மணி நேரம் என்னதான் பேசினாங்க என்று பல கேள்விகளும் முன்வைக்கப்படுகிறது. பாஜகவில் அப்படி கூடிய விரைவில் ar rahaman இணைய போகிறாரா என்றெல்லாம் தகவல்கள் வதந்திகள் பரவி வருகின்றன. திருவள்ளூரில் உள்ள ஸ்டுடியோவில் இசைப்புயல் ஏ ஆர் ரகுமானுடன் இணையமைச்சர் எல் முருகன் சந்தித்து பேசியுள்ளார். இந்த திடீர் சந்திப்பு சுமார் ஒரு மணி நேரம் நீடித்ததாகவும் சொல்லப்படுகிறது. திருவள்ளூர் ஐயன் கண்டிகையில் ஏ ஆர் ரகுமானுக்கு சொந்தமான பிரம்மாண்ட ஸ்டுடியோ உள்ளது. இங்கு நேற்று மாலை 6:30 மணி அளவில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வந்திருந்தார். அவர் ஏ ஆர் ரகுமானை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பு சுமார் ஒரு மணி நேரம் வரை நீடித்தது. இந்த சந்திப்புக்கான காரணம் எதுவும் அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்படவில்லை. இந்நிலையில்தான் ஏ ஆர் ரகுமானை எல் முருகன் எதற்காக சந்தித்தார் என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. நமது கலாச்சாரம் தொடர்பாக சத்தியம் சிவம் சுந்தரம் எனும் வெல்ஸ் என்ற மத்திய அரசின் குறும்படத்திற்கு இசையமைத்து கொடுத்தால் இசையமைப்பாளர் ரகுமானை எல் முருகன் மரியாதை நிமித்தமாக நேரில் சந்தித்து நன்றி சொன்னதாக முதற்கட்ட தகவலும் வெளியாகியுள்ளன. அண்மையில் நடிகை மீனா டெல்லியில் பாஜக தலைவர்களை சந்தித்தார். அதுபோல் பாஜகவில் கலா மாஸ்டர் குஷ்பு, நமிதா உள்ளிட்டோர் இணைந்துள்ளனர். மீனாவும் விரைவில் இணைவார் என்று சொல்லப்படுகிறது. மீனாவுக்கு மத்திய இணையமைச்சர் பதவி வழங்கப்படலாம் என்றெல்லாம் பேச்சுகள் அடிபட்டு வருகின்றன. இந்நிலையில்தான் விஜயதாரணியும் நயினார் நாகேந்திரன் தெற்கு மாவட்டக்காரர்கள். தற்பொழுது நயினார் தமிழக பாஜக தலைவராகிவிட்ட நிலையில் கூடுதல் தனக்கு எந்த பதவியும் கொடுக்காதது அவருக்கு ஏமாற்றத்தை அளித்துள்ளதாகவும் தெரிகிறது. மேலும் மாநில அளவில் 28 பதவிகளுக்கு புதிய நிர்வாகிகளை நியமிக்க பாஜக உத்தேசித்துள்ளது. அதில் குஷ்பு உள்ளிட்டோருக்கு பதவி வழங்கப்படும் என சொல்லப்பட்டுள்ளது. இந்நிலையில் தான் எல் முருகன் ஏ ஆர் ரகுமானை சந்தித்தது முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. மேலும் கூடிய விரைவில் பாஜகவில் ஏ ஆர் ரகுமான் இணையப் போகிறாரா என்றெல்லாம் வதந்திகள் பரவி வருகின்றனர். அதிகாரப்பூர்வ தகவல் எதுவும் கொடுக்காமல் வேறு எதையும் நம்ப வேண்டாம் என்று அவருடைய ரசிகர்கள் சார்பாகவும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
ప్లీజ్ సార్, కొంచెం జరగండి సార్, కొంచెం జరగండి సార్. బిల్డింగ్లో వర్క్ జరుగుతా, బిల్డింగ్.
యాజమాన్యాలకు తక్కువ కూలికి, తక్కువ రేటుకి, తక్కువ జీతాలకి పని చేస్తున్న కాంట్రాక్ట్ లాభాలు తప్ప
జరగండి సార్, ఒక వెహికల్ వస్తుంది, కొద్దిగా పోనీయండి. ప్లీజ్ సార్, కొంచెం జరగండి.